தமிழ் சினிமாவில் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் ஆரவாரமும் இல்லாமல் பல திரைப்படங்கள் அமைதியாகவே நடித்தவர். குழந்தை போன்ற முகம் கொண்ட இவர் பல திரைப்படங்கள் காதல் படங்களிலே நடித்தார். மதுரையை சார்ந்த இவர் மதுரை சார்ந்த படங்களில் எதுவுமே நடித்ததில்லை. அதே போன்று கிராமத்து கதைகளிலும் இவர் நடித்ததில்லை. இவர் மதுரைக்காரர் என்றால் யாரும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அந்த அளவிற்கு அந்த ஊர் சார்ந்த விஷயத்துக்கும் இவருடைய பிஹேவியருக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இருக்காது. அந்த அளவுக்கு அமைதியானவராக, பொறுமையானவராக அவர் சினிமாவில் தோன்றிய கதாபாத்திரங்கள் கூட அந்த அளவுக்கு மென்மையான கதாபாத்திரங்களாகவே இருந்தது. 12B, இயற்கை, லேசா லேசா போன்ற படங்கள் மூலம் தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்தவர் மாபெரும் நடிகர், கதாநாயகனாக உயர்ந்தவர் ஷாம் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் ஷாம் அவர்கள் 1977ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி மதுரையில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் சம்சுதீன் இப்ராஹிம். இவர் ஒரு தமிழ் முஸ்லிம் ராவுத்தர் குடும்பத்தை சேர்ந்தவர். இவரது தந்தை மதுரையை சார்ந்தவர், தாயார் திருப்பூரை சார்ந்தவர். இவர் பெங்களூரில் வளர்ந்தார். அங்கு அவர் தனது படிப்பை தொடர்ந்தார். பிகாம் முடித்த பிறகு மாடலிங் செய்து அதன் மூலம் நடிகராக வேண்டும் என்ற நம்பிக்கையில் இருந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் ஷாம் அவர்கள் பெங்களூருவில் மாடலாக வாழ்க்கையை தொடங்கினார். பல்வேறு விளம்பர படங்களில் மாடலிங் செய்தார். நடிப்பு வாழ்க்கையை தொடர அவர் நடிக்க முயற்சி செய்தார். 4 வருடங்களாக நடிப்பதற்காக முயன்றார். 1999ஆம் ஆண்டு காதலர் தினம் திரைப்படத்தில் அவருக்கு நடிக்க வாய்ப்பு வந்தது. ஆனால் அந்த திரைப்படத்தில் நடிக்க முடியாமல் போனது. பின்னர் அவர் தனது மாதிரி ஒருங்கிணைப்பாளர் பிஜு ஜெயதேவனின் பரிந்துரையை பின்பற்றி ஒளிப்பதிவாளர் ஜீவா படம் இயக்குவதாக தகவல் இருக்கிறது, அவரை நீ போய் சந்தி என சொல்ல இவர் ஜீவாவை போய் சந்தித்திருக்கிறார். ஆங்கிலத்தில் அறிமுகம் படித்துக்கொண்டு ஜீவாவிடம் சில வார்த்தை ஆங்கிலத்தில் பேசியிருக்கிறார். அதை கேட்ட ஜீவா ஆங்கிலத்தில் பேசிய அத்தனை வார்த்தைகளையும் தமிழில் சொல்லுங்கள் என சொல்ல தமிழில் சொல்லியிருக்கின்றார். பிறகு 12B என்ற திரைப்படத்தில் ஜீவா அவர்கள் ஷியாம் அவர்களை கதாநாயகனாக அறிமுகம் செய்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. 2001ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் பல கல்லூரி இளைஞர்கள் கொண்டாடும் படமாக அமைந்தது. அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு காதல் படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அதன் பிறகு எஸ் ஏ சூர்யா அவர்கள் இயக்கிய குஷி திரைப்படத்தில் இவர் நடிக்க ஒப்பந்தமானார். ஆனால் அந்த திரைப்படத்தில் நடிக்க முடியாமல் போய்விட்டது.
அந்த காலகட்டத்தில்தான் 12B படத்தில் இவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். ஆகவே குஷி படத்தில் நடிக்க முடியாமல் போனது. அதன் பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு அதே ஆண்டு பார்த்தாலே பரவசம் திரைப்படத்தில் நடிக்க இவருக்கு வாய்ப்பு வந்தது. கே. பாலச்சந்தர் இயக்கும் இந்த திரைப்படத்தில் நடிப்பதாக இருந்தது. அதிலும் அவர் கதாநாயகனாக நடிக்க முடியாமல் பிறகு மாதவன் நடித்தார். ஒரே நேரத்தில் 3 திரைப்படத்தில் வாய்ப்பு வந்ததால் இவர் 2 படங்களை ஒதுக்கிவிட்டு 12B படத்தில் நடித்தார். அதன் பிறகு அந்த பட வெற்றிக்கு பிறகு இயக்குனர் வசந்த் அவர்கள் இயக்கிய நீ ரொம்ப அழகா இருக்க என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படமும் நல்ல படம் என்ற பாராட்டை பெற்றது. அதன் பிறகு 2003ஆம் ஆண்டு அன்பே அன்பே, லேசா லேசா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். பிரியதர்சன் அவர்கள் இயக்கிய லேசா லேசா திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து அடுத்து பாலா என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆனால் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. அதன் பிறகு மணிரத்னம் இயக்கிய ஆயுத எழுத்து படத்தில் 3 ஹீரோக்களில் ஒரு ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு வந்தது. அந்த படத்திலும் ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் நடிக்க முடியாமல் போனது. அதற்கு காரணம் அவருக்கு ஷூட்டிங் தேதி சிக்கல் இருந்தது. வேறு வேறு படங்களில் நடித்து கொண்டிருந்ததால் அந்த திரைப்படங்களில் தேதி கொடுக்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் இந்த திரைப்படங்களில் எல்லாம் அவர் நடித்திருந்தால் இன்னும் அவர் சினிமாவில் உயரத்துக்கு போயிருப்பார் என்று என்ன தோன்றுகின்றது. ஏனால் அவர் நடிக்காமல் விட்ட அதிகமான படங்கள் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்தது. 2003ஆம் ஆண்டு SP Jananathan அவர்கள் இயக்கிய இயற்கை திரைப்படத்தில் இரண்டாவது கதாநாயகனாக நடித்தார். அருண் விஜய், ஷாம் நடித்த அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தமிழில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதையும் பெற்றது. இவ்வாறு தொடர்ந்து தமிழ் சினிமாவில் கதாநாயகனாகவே தொடர்ந்து நடித்து வந்தார். அதன் பிறகு இயக்குனர் ஒளிப்பதிவாளர் ஜீவா அவர்கள் இயக்கிய Ullam ketkume திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் வணிக ரீதியாக பெரிய வெற்றியை பெற்றது, பாராட்டையும் பெற்றது. அதன் பிறகு ABCD என்ற திரைப்படத்தில் 2005ஆம் ஆண்டு நடித்தார். இந்த திரைப்படம் ஓரளவு பாராட்டுகளை பெற்றது. 2006ஆம் ஆண்டில் அவர் காதல் கதையான மனதோடு மழைக்காலம் படத்தில் வித்தியாசமான கெட்டப்பில் நடித்தார். இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாக பாராட்டை பெற்றது.
தனனம் திரைப்படத்திலும் பார்வையற்றவராக நடித்து புகழ் பெற்றார். 2007ஆம் ஆண்டில் ஜீவாவின் மரணத்துக்கு பிறகு ஷாம் அவர்கள் திரையுலகில் வெற்றி பெற போராடினார். 2008ஆம் ஆண்டில் KS Athiyaman இயக்கிய தூண்டில் படத்தில் நடித்தார். அடுத்து ஸ்னேகாவுடன் இன்பா என்ற திரைப்படத்திலும் நடித்தார். ஆனால் இந்த திரைப்படங்கள் எதிர்பார்த்த அளவு வெற்றியை பெற முடியவில்லை. மேலும் பல தோல்விகளை அவர் சந்திக்க நேர்ந்தது. சுரேந்தர் ரெட்டியின் தெலுங்கு அதிரடி திரைப்படமான கிக்கு என்ற திரைப்படத்தில் காவல்துறை அதிகாரியாக 2009ஆம் ஆண்டு நடித்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாகவும் அவருக்கு சினிமாவில் திருப்புமுனை ஏற்படுத்தும் படமாகவும் அமைந்தது. இந்த திரைப்படத்தின் வெற்றியின் மூலம் சினிமாவில் மீண்டும் அவர் உச்சம் தொட்டார். 2010ஆம் ஆண்டு அதே சுரேந்தர் ரெட்டி இயக்கிய அகம்புறம் திரைப்படத்தில் அவர் நடித்தார். கிக்கின் வெற்றி அகம்புறம் திரைப்படத்தில் அவர் நடிக்க தோன்றியது. 2011இல் இந்த திரைப்படம் தெலுங்கிலும் ரீமேக் செய்யப்பட்டது. 2010ஆம் ஆண்டு ஜெயம் ரவியுடன் இணைந்து தில்லாலங்கடி என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு வீரா என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் 2014ஆம் ஆண்டு ரேஸ் குர்ரம் என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் நடித்தார். ஷாம் தனது இரண்டாவது தெலுங்கு படமான YS Rajasekara ரெட்டியின் வாழ்க்கை வரலாற்று படத்தில் கையெழுத்திட்டார். அப்போது ஆந்திராவில் ஏற்பட்ட நெருக்கடியால் படம் தோல்வியடைந்தது. பின்னர் அவர் முஜே மாஃப் கரோ என்ற இந்தி மற்றும் தமிழ் இருமொழி படங்களில் நடித்தார். இதை இயக்குனர் பைசல் சைஃபுடன் இந்த திரைப்படத்தை அவரே இயக்கினார். அவருடன் இணைந்து இந்த திரைப்படத்தில் பணியாற்றினார். தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு ஒசரவெல்லி, 2014ஆம் ஆண்டு ரேஸ் குர்ரம், 2015ஆம் ஆண்டு கிக் 2 ஆகிய திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். 2014ஆம் ஆண்டின் மத்தியில் ரேஸ் குர்ரம் அல்லு அர்ஜுனின் சகோதரனாக ஷாம் நடித்தார். இந்த படத்தில் திமிர் பிடித்த மூத்த சகோதரராக ஷாம் ஒரு நல்ல நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அதன் பிறகு காலக்கூத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். பின்னர் இயக்குனருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அந்த கதாபாத்திரத்தில் இருந்து விலகினார். 2011இல் பிற்பகுதியில் 6 திரைப்படத்தில் நடித்தார். ஒரு நேர்மையான விமர்சனத்தை அந்த திரைப்படம் பெற்றது. 2015ஆம் ஆண்டில் மீண்டும் ஜனநாதன் அவர்கள் இயக்கிய புறம்போக்கு என்ற திரைப்படத்தில் நடித்தார். Vijaysathupathi, ஆர்யா, ஷியாம் மூவரும் இணைந்து நடித்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததோடு மட்டுமல்லாமல் மூவரின் நடிப்பும் பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. அந்த திரைப்படம் ஷியாம் அவர்களுக்கு நல்ல பெயரையும் வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு கேம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் அர்ஜுன் மற்றும் மனிஷா கொய்ராலாவுடன் ஒரு மெல்லிய கோடு என்ற பெயரில் இந்த திரைப்படம் படமாக்கப்பட்டது. 2016இல் வெளியிடப்பட்ட இந்த திரைப்படம் கன்னட பதிப்பில் மாபெரும் வெற்றியை பெற்றது.
தமிழ் பதிப்பில் 2016இல் வெளியானது. ஓரளவு விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்டது. அதே ஆண்டில் அவர் கன்னட மொழி திரைப்படமான சந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டில் வில்லனாக நடித்தார். 2017இல் the great father என்ற மலையாள திரைப்படத்தில் அறிமுகமானார். 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெங்கட் பிரபுவின் மல்டி ஸ்டார் பார்ட்டியில் எதிர்மறையான வில்லன் பாத்திரத்தில் நடித்தார். பிறகு 2019ஆம் ஆண்டு காவியன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு பிரசன்னா மற்றும் அஸ்வின் காக்குமார் நடித்த நாங்க ரொம்ப பிஸி என்ற திரைப்படத்தில் வில்லனாக நடித்திருந்தார். 2023ஆம் ஆண்டு நடிகர் விஜய் அவர்களின் சகோதரராக ஷியாம் வாரிசு திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு பல திரைப்படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் தன்னை ஒரு கதாநாயகனாக நிலைநிறுத்தி கொண்டவர். இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சம்சுதீன் என்ற பெயர் கொண்ட இவருக்கு 3 சகோதரர்கள், 2 சகோதரிகள் உள்ளனர். தனது கல்லூரி தோழியாக இருந்த பஞ்சாபியைச் சேர்ந்த காஷிஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார்.